வணக்கம் மக்களே, welcome to Priya_Muni channel. என்னடா இப்படி நின்றுட்டு நான் மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? வீடியோ எடுக்கிறது மாமா தான் எடுக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு vlog தான். என்ன vlogங்க?
Home tour.
இன்றைக்கி வந்து நம்ம வீட்டை சுற்றி காமிக்க போகிறேன், நம்ம அரண்மனையை. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹால் பார்த்துடலாம். ஓகேங்களா?
ஒரு நிமிஷம், இதுதான் மெயின் டோர்.
ஆமாம், இதுதான் வந்து மெயின் டோர்.
ஏன்னா வீட்டுக்கு வெளியில் எடுக்கல, நான் அப்பார்ட்மெண்ட்டுங்க.
இப்போ நம்ம ஓப்பன் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி வெளியே பார்த்தோம் அப்படின்னா அந்த சைடு வந்து வீடு இருக்கும். அதனால் ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டாம். இது வந்து நம்ம மெயின் டோர். ஓகேங்களா? நம்ம டோரை ஓப்பன் பண்ணி
நான் அந்த டைரெக்ஷனில் வந்துக்கிறேன்.
ஆ
இப்படி வா. இதுதான் மெயின் டோர். மெயின் டோர்லேருந்து
அப்படியே சொல்லுங்கள்.
ஓ சொல்லு சொல்லு.
மெயின் டோர்லேருந்து ஓப்பன் பண்ணி வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா கட்டில் போட்டிருக்கோம்.
கட்டல் போட்டிருக்கு.
இங்கே வந்து அத்தை படுத்துப்பாங்க. அத்தைக்காக வந்துட்டு நம்ம ஹால்லேயே வந்து கட்டில் போட்டாச்சு.
ஹால்லே கட்டல் போட்டிருக்கு அம்மாவுக்கு. அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா எங்களோடய ஃபோட்டோஸ், வாட்சு, ஒரு மூணு ஃபோட்டோஸு.
இது வந்து நம்ம சிஸ்மியா அங்கே போனோம் இல்லைங்களா, அங்கே வந்து கொடுத்த நம்ம கிஃப்ட்டு அதில் இருந்தது. இது வந்து நம்ம ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து.
இந்த செவர் பார்த்தீங்கன்னா காலியாக தான் இருக்குது.
ஆமாம், இந்த சைடு
அப்படியே கொஞ்சம் திரும்பினோம்னா மெயின் டோர்லேருந்து பூஜை ரூமு.
நம்ம பூஜை ரூம்.
பூஜை ரூம் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்களா நம்ம வாங்கினப்பயே. இதுதான் நம்மளோட பூஜை அறை.
இந்த லைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து வாங்கினது. பூஜை ரூம் வந்தோடனேயுமே அதை கழட்டி கொண்டு வந்து இங்கே போட்டாச்சு. சாமி கும்பிடும்போது லைட் எரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து போட்டோம். இன்னைக்கு காலையில் ஆடி வெள்ளி, அதாவது ஆடி ஒன்று அப்படிங்கிறனால இன்னைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பும் மஞ்சளும் வாங்கி கொண்டு வந்து வச்சுருக்கோம்.
அப்படியே சாமி படம், சாமி படம்.
சாமி படம், நம்ம சாமி முருகர்.
அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா டிவி.
ம்
டிவியை ஏதாவது வித்தியாசம் கண்டுபிடிச்சிருக்கீங்க பழைய ஹோம் டூர் பார்த்தவங்க.
அதாவது நம்ம வந்து டிவியை வந்து இப்போ தான் இந்த வீட்டுக்கு கீழே வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேபிள் மேலே டிவியோட அட்டை போட்டு அதுக்கு மேலே தான் வச்சுருந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் மாட்டியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரையில் கொடுத்த அவார்டு, மதுரையில் கொடுத்த கிஃப்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ சென்னையில் சிஸ்மாவில் கொடுத்த கிஃப்ட்டு.
சிஸ்மால்.
ரெண்டு பேர்த்துக்கு வந்து தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கீழ் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதுவும் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் நம்ம ஆர்டர் பண்ணோம்.
அதாவது இந்த ஸ்டாண்டு, இந்த டிவி வைக்கிற ஸ்டாண்டும் சைடில் இருக்கிற இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா
இந்த ஸ்டாண்டு, இந்த ஸ்டாண்டு இது வந்து தனித்தனியாக பிட்டு பிட்டாக வந்து வந்துடும். இது இது மட்டும் செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி வந்துச்சு. இது மட்டும் பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவா சம்திங் அதுக்குள்ளே தான் வந்துச்சு. வாங்கி வந்து நம்ம ஃபிக் பண்ணி இந்த நேரம் வந்து நம்ம ஒட்டிட்டோம். இது நம்ம யூடியூப்ல இருந்து நம்மளுக்கு சில்வர் பட்டன் வந்தது.
சில்வர் பட்டன்.
இதெல்லாம் நம்மளுக்கு அவ்வளோதான்.
இதாக
பாப்பாவோட திங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேக் வந்து இங்கே தான் கொண்டு வந்து வைப்பாங்க.
இங்கே தான் இருக்கணும். இது அழுக்கூடை தான். ஆனால் அழுக்கூடையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோதுமை போட்டு வச்சிருக்கு. கோதுமை காய வச்சு எடுத்து வச்சிருக்குது.
ஆமாம், கட்டில் கடையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி, ஆமாம், குடம்லாம் வச்சுருக்கோம்.
குடமெல்லாம் வச்சுருக்குறோம். அப்படியே ஹாலில் அப்படியே நேராக வந்தீங்கன்னா மிரர் தெரியுதுங்களா? இது ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
நம்மளோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃபைனலி நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டோம். வாங்க வாங்க வாங்க.
ஆமாம், வீங்கள
ட்ரெஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து நம்ம வாங்கியாச்சு.
வாங்கினதாங்க.
எப்படி நம்ம வாங்கணும் அப்படிங்கிறத இன்னுமே நான் வீடியோ போடலை. ஏன் போடலை அப்படின்னா, இது ஹோம் டூர்லேயே சொல்லிக்கலாம், தனியாக விலாக் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் போடலை. நம்ம வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பழைய விலாகில் வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து நம்ம அடுப்பு வாங்கியில் ஒருத்தவங்க கிட்ட வந்து நம்ம டியூக்கு வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லைங்களா? அதே டியூக்காரங்க கிட்ட தான் வந்து நம்ம இதை வந்து நம்ம வாங்கியிருக்கோம். டியூவுக்கு வந்து நம்ம வாங்கியிருக்கோம்.
முன்பணம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா தான் கொடுத்தோம்.
வாரம் ஐநூறுரூவா கொடுத்தா அதுக்கு எப்படி ஐநூறுரூவாவோ, ஏன் அது எப்படி உங்களுக்கு ஐநூறுரூவா அப்படின்னா, நம்ம வந்து ரொம்ப வருஷமாக ஒருத்தவங்க கிட்டேயே வாங்கிட்டு இருக்கிறனால ஈஸியாக வந்து நம்மளுக்கு உண்மையாலுமே சொல்கிறேன், டிவி வாங்கும்போது நாங்கள் ஐநூறுரூவா கொடுத்தா வாங்கினோம், அது வாங்கும்போது ஐநூறுரூவா கொடுத்தா வாங்கினோம், இது வாங்கும்போது ஐநூறுரூவா கொடுத்தா வாங்கினோம்.
நல்லா பழக்கம். நம்ம ரெகுலர் அவ்வளோதான். நம்ம ரெகுலராக வாங்குறதுனால அதே அமௌண்ட்டு தான்.
ரெகுலராக வாங்குறதுனால நம்மளுக்கு வந்து ஐநூறுரூவா கொடுத்துட்டு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது முந்நூறு, நம்ம கையில் ஐநூறுரூவா இருந்தாலும் ஐநூறுரூவா நம்ம கொடுத்து முடிச்சு விட்டுறலாம்.
ஒரு ஒவ்வொரு வாரம் கொடுக்கவே மாட்டேன்.
ஒவ்வொரு இல்லை ரொம்ப நல்லா தெரிஞ்ச அண்ணா அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதை வாங்கிட்டோம்.
இல்லை, ஒரு வாரம் கொடுக்க மாட்டோம்னு சொல்ல வர்றேன். ம்,
நான் வந்து இதுக்கு வந்து நான் தனியாக வந்து உங்களுக்கு நான் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து நான் வீடியோ போட்டுக்கிறேன்.
வீடியோ போடுவாங்க.
இப்போ இது சும்மா சும்மா வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் எப்படி இருக்குது அப்படின்னு இந்த சைடு உள்ளே ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த சைடு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு இது கொடுத்துருப்பாங்க, இந்த சைடு ஒரு இது கொடுத்துருக்காங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இந்த இடத்துல தான் நின்று சமீபத்தில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் இப்போ.
ஆமாம், இப்போ நீங்கள் ரீசெண்டாக அந்த சாங் வந்து கேட்டிருந்தீங்க, மிரரில் வச்சு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு. மிரரில் வச்சு தான் பண்ணோம். இங்கே தான் வந்து இந்த இதில் உட்காந்து தான் பண்ணியிருந்தேன். இந்த நேரம் தான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா
அதாவது இந்த ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலோடு அப்படியே சேர்ந்து நெட்டாக இருக்கும்.
ஆமாம்
டிவி இருக்குங்களா, அப்படியே போனால் நேராகவே இருக்கும். இந்த ஸ்க்ரீன்
நேராக ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆமாம், ஸ்க்ரீன் வந்து நீங்கள் எங்கே தொங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்க. இந்த சைடு வாங்க.
இந்த ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே அட்டாச் பண்ணி, இல்லை எப்படி சொல்ல அப்படின்னா தான் இந்த டைரெக்ஷன் அட்டாச் சரிங்களா ஸ்க்ரீன். இதெல்லாம் வீடியோ எடுக்கும்போது இப்படி வந்து கவர் பண்ணிக்குவோம் நாங்கள் வந்து.
அதாவது அந்த சைடு இருக்கிறத இந்த சைடு வந்து இதாகாமல், அதே மாதிரி பின்னாடி டார்க் கலர் போடுங்க, வீடியோக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க இல்லைங்க.
ஆ தெரியாத அளவுக்கு பேக்ரவுண்டு
அதுக்காக வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக எடுத்த வீடியோலலாம் நீங்கள் எந்த நேரம் வீடியோ எடுக்கிறீங்க புரியலையே புரியலையே அப்படின்னா இதுதான். வாங்க இந்த சைடு வாங்க.
இதுதான் இதுதான் இதுதான். அப்படி இப்படி இது இப்போ மிரருக்கு ஆப்போசிட் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பேக்ரவுண்டு. அதுக்காக நாங்கள் இப்படி செட் பண்ணி வச்சுருக்கோம்.
இப்படி நின்று தான் வீடியோ எடுப்போம்.
அப்போ ம் இப்படி இருந்து இப்படியே இதுக்கு ரைட் சைடில் அப்படியே திரும்பினா கிச்சன். இப்போ உன்னோட ஏரியா இதான் கிச்சன்.
சரி வாங்க.
அங்கேருந்து மேலே இருந்த கிச்சனோட இது பெரிய கிச்சன் தான்.
பெரிய ஆமாம், ரொம்ப பெரிய கிச்சன் வாங்க.
அங்கே கூட இடிக்கும்
இதை வந்து பார்த்தீங்கன்னா
கிச்சன்.
நான் உண்மையாலுமே சொல்கிறேன், நான் எடுத்தெல்லாம் வைக்கல, அடுக்கியெல்லாம் வைக்கல, எல்லாத்தையும் ஓர்சல் பண்ணிட்டெல்லாம் நான் வந்து சத்தியமாக வீடியோ போடல.
வீடு அப்படியே தான் கிடக்குது.
இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு உள்ளே வந்தோம். வந்தோடனே வந்து நான் விளாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்கன்னு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த நம்ம எப்பயாச்சும் எடுப்பேன் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வச்சுப்பேன். மாவாட்டி வைக்கிற அந்த டப்பா மேலே இருக்குது. ஹாட் பாக்ஸு, அது குட்டி ஹாட் பாக்ஸு, அப்புறம் சர்க்கரை டப்பா, அவ்வளோதான். மித்தபடி வந்து வடைச்சட்டி உங்ககிட்ட நிறைய இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. ஆமாம், உண்மையாலுமே என்கிட்ட வடைச்சட்டி நிறையா தான் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு, இந்த இங்கே ஒன்று நாலு, இங்கே ஒன்று அஞ்சு, கழுவுற கொண்டு கிடக்குது, ஆறு வடைச்சட்டி இருக்குது.
என்
எங்கே போனாலும் அது குட்டியாக அழகாக இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்துடுவேன் நான். அதோட அந்த சைடு எண்ணெய், உப்பு, இடிகல், அப்புறம் செலவு டப்பா அதெல்லாம் இருக்குது. இங்கே வந்து கழுவி வந்து அடுக்கி வச்சுப்போம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கழுவுன பாத்திரம்லாம் வந்து இங்கே கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன், இங்கே கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். டப்பா நாலு இருக்குங்களா.
கீழே வந்து டப்பா வந்து
இதில் வந்து கோதுமை மாவு அரைச்சி எப்போவுமே இந்த இது ஃபுல்லாக வந்து நாங்கள் வச்சுப்போம் எப்பவுமே.
கோதுமை வச்சுருப்போம்.
இப்போ கடையிலலாம் எப்பவுமே வாங்கினதே கிடையாது. பத்து கிலோ பதினஞ்சு கிலோ கோதுமை வந்து நம்ம சேர்த்தி வச்சு அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதத்துக்கிட்டேயே வரும். அதுக்கு அதுக்கு அது வரைக்கும் வந்து கோதுமை வந்து எப்படி ஒரு கிலோ ரெண்டு கிலோ இந்த மாதிரி தான் தருவாங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சு மொத்தமாக சேர்த்து சேர்த்து அரைச்சி வச்சுக்குவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அரைச்ச
பச்சரிசி
பச்சரிசி மாவு ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கிட்டேயே ஆச்சு. இப்போ வரைக்கும் புழு பிடிக்காம சூப்பராக அப்படியே இருக்குது. இப்போவும் கொலக்கட்டைக்கு சம்திங் வேறு ஏதாவது செய்யணும் அப்படின்னா அந்த மாவு தான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து நார்மல் அரிசி, இதில் வந்து இந்த மளிகை ஜாமானை ஃபஸ்ட்டெல்லாம் மளிகை ஜாமானை வாங்கினேன், அதுக்காக வந்து அதை யூஸ் பண்ணேன்.
அரிசி டப்பா. இது வந்து எதாவது மளிகை ஜாமான் எக்ஸ்ட்ரா வாங்கினோம்னா அதை போட்டு வாங்கினோம். இப்போ
இப்போ சும்மா தான் இருக்குது, வேறு அதில் ஒன்றுமே இல்லை. நம்ம அடுப்பு இன்றைக்கி வந்து சாம்பார் சாப்பாடெல்லாம் வச்சோம்.
அடுப்பு
அப்புறம் கிச்சன் சிங்க்கு இன்னும் கழுவலை.
ஏதோ சிங்க் என்ன கழுவையில் பாருங்கள், அப்படியே கிடக்குது.
நான் தான் சொன்னேன் இல்லையா,
மேலே வந்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து சிங்க்கு தட்டில் கழுவுற மாதிரி.
அப்படியே கழுவி அப்படியே மேலே வச்சு தண்ணி வந்து வடைஞ்சுக்கும். எனக்கு வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து அந்த இதில் வந்து இருக்கக்கூடாது. அந்த ட அங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அது க்ளீனாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அதுக்கு அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து அந்த நேரம் பிசு பிசுன்னு அந்த டப்பா மேலே இருந்ததுன்னா உடனே அதை வேறு இதுக்கு மாற்றிட்டு கழுவிட்டு திருப்பி உள்ளே ஃபில் பண்ணி வச்சுருவேன்.
நீ ஹோம் டூர் மட்டும் சொல்லுமா, கழுவுறதெல்லாம் சொல்ல வேண்டாம்.
ஜன்னல் இல்லை கேட்பாங்க, அது எப்படி உங்களுக்கு பிசு பிசுனால பளபளன்னு இருக்குன்னு. ஜன்னல் அவ்வளோதான்.
பக்கத்தில் சிங்க்கு பக்கத்தில் ஜன்னல், சைடில் இது என்ன மூட்டை முடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா
தேங்காய் இன்றைக்கி தான் நான் வீடெல்லாம் துடைக்கல, கீழே இதுக்கடையிலேருந்து தூக்கிட்டு வந்து வச்சேன். இது வந்து பாப்பாவோட ஸ்நாக்ஸ் பாக்ஸு.
ஸ்நாக்ஸ் அங்கே தான் இருக்குது.
நேற்று எங்கள் அத்தை வந்து எங்கள் நாத்தனார் கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் மாம்பழம். இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி வந்து இங்கே இருக்குது, நம்ம மாவாட்டுக்காக ரேஷன் அரிசி. அதே மாதிரி ரெண்டு சிலிண்டர், ஒன்று வந்து அத்தையோடது, இன்னொன்று வந்து நம்மளோடது. ஒரு சிலிண்டர், இன்னொரு சிலிண்டர் அடிஷ்னல் சிலிண்டர். அதனால நம்ம வீட்டில் மூணு சிலிண்டர் இருக்கும். மூணுமே பாரத் தான். ஓகேங்களா? அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்க அப்படின்னா அது மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அத்தையோட அத்தை தனியாக இருந்தப்ப யூஸ் பண்ண பாத்திரம்.
இது
அது வந்து நம்ம வீடு புனியாஞ்சனை எப்போ வாங்கினது அது.
புண்ணியாச்சனை எப்போ வாங்கினது.
அந்த வீடு எல்லாரும் கேட்டீங்க போடுங்க போடுங்கன்னு.
அப்புறம்
இப்போ வரைக்கும் நாங்கள் போடலை.
அந்
அந்த வீட்டை எங்களால் சொந்த வீடை எங்களால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ வரைக்கும் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், நம்ம ஏன் ஒரு நாள் கூட அந்த வீட்டை சுற்றி ஒரு வீடியோ கூட எடுக்கலை அப்படின்னு. எங்களை எனக்கும் தெரியலை, அமையலை, அவ்வளோதான்.
அமையலை.
இது வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு வயசு.
இப்போ அதை கழட்டி வச்சுருக்கேன்னா இப்போ நட்டெல்லாம் போடலை.
இன்னும் ஆறு வயசு ஆயிடுச்சு. இன்னும் எங்கள் வீட்டில் நல்லா ஓடிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் மக்கார் பண்ணுது.
இது நம்ம வீட்டோட ஃப்ரிட்ஜு.
நம்ம ஃப்ரிட்ஜு பாப்பாக்காக வந்துட்டு நான் என் கழுத்தில் இருக்கிற செயின் கழட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பவுன் செயின் போட்டிருந்தேன். கழுத்தில் கழட்டவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பாப்பாக்காக கழட்டி அடகு வச்சு இதை வந்து கொரோனா டைமில் நம்ம வாங்கினோம். ஃப்ரிட்ஜு டூரும், ஆமாம், ஃப்ரிட்ஜு டூரும் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன்.
இட்லி மாவு வைக்கிறதுக்கோசரம்.
இப்போ சும்மா
ஏன்டா இப்போ இட்லி மாவு வாங்க ஃப்ரிட்ஜு வாங்கினேன்னு இருக்கு. ஏன்னா இப்போ டெய்லியும் தோசையாக இருக்குது.
இப்போ சும்மா சும்மா ஒரு சும்மா ஒரு ஓரளவு
ஃப்ரிட்ஜில் பெருசாக இருந்தா இல்லை, அவ்வளோதான்.
பெருசாலாம் ஒன்றும் இருக்காது. தக்காளி, அப்புறமா நார்மலாக என்னென்ன அவ்வளோதான்.
பருப்பு ஐட்டம் இதெல்லாம் உள்ளதாக வச்சுக்குவாங்க.
ஆமாம், பருப்பெல்லாம் வந்து மேக்ஸிமம் உள்ளதாக இருக்கும்.
மசாலா ஐட்டம் இவ்வளோதான். உங்களுக்கு தனியாக இது வந்து டூர் போடுவாங்க.
ம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அத்தைக்கு வந்து கொஞ்சம் நட்ஸு போட்டு வச்சுருக்கேன்.
நட்ஸ் அம்மாவுக்கு தனியாக நட்ஸ் எடுத்து வச்சுருக்குது.
அத்தைக்கு வந்து கொஞ்சம் தனியாக நட்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூ கட்டுறக்கு நூல், அப்புறமா வந்து ஆணி, கேண்டில் இதெல்லாம் இருக்கும். அவ்வளோதான். மேலே வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த சைடு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்மு வந்து வச்சுருக்கோம்.
பக்கத்தில் சைடில் ஒரு
ட்ரம் வச்சுட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தையோட திங்ஸ் எல்லாம் வந்து வச்சுப்பாங்க. அத்தைக்கு தலை சீவருக்கு அதெல்லாம் வந்து அத்தை வச்சுப்பாங்க. ஹீட்ரு, கண்ணாடி ஒன்று. இது நம்ம பாத்ரூம்.
இந்த ட்ரம் எதுக்குள்ளே வச்சுக்கணும்னா தண்ணி வரும்போது பிடிச்சி வச்சுக்கணும்.
ஆமாம், பாத்ரூம் பாத்ரூம்.
அதனால தண்ணியை பிடிச்சி வச்சுட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம்.
ஆமாம், நான் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா காலையில் தான் வந்து வீடு துடைக்கிறதுக்கு எல்லாத்தையும் தூக்கி மேலே வச்சேன், அதனால அப்படி இருக்கு.
வாஷிங் மிஷின் இங்கே வச்சதுல தான் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது இப்போ ஓரளவுக்கு.
வாஷிங் மிஷின், ஆமாம், கல் தூக்கி, ஆமாம், எல்லாம் எல்லாரும் கேட்டிருந்தீங்க, இந்த வீட்டில் நீங்கள் வாஷிங் மிஷின் எப்படிக்கா யூஸ் பண்ணுறீங்க, அங்கே வந்து தண்ணியை தொடச்சி தொடச்சி புழிஞ்சிட்டு இருந்தீங்க, இங்கே பரவாயில்லையான்னு கேட்டீங்க.
மேலே கூட கீழே கல் வச்சு மேலே வச்சுருக்கோம்.
உண்மையாலுமே சொல்கிறேன், இங்கே வந்ததுக்கப்புறம் வாஷிங் மிஷின் தொல்லை எனக்கு உண்மையாலுமே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமா கல் வந்து மேலே எடுத்து வச்சு இதை வந்து மேலே ஏற்றி வச்சிட்டாங்க.
ஹைட் பண்ணிட்டேன்.
அது இது இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த பைப்பு வந்து பெருசு வாங்கி கொடுத்துட்டாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓஸ் வந்து பெரிய ஓஸாக இது பண்ணி பாத்ரூம்
தண்ணி வெளியில் போகிறத ஓஸ் மாற்றியாச்சு. அப்படியே பாத்ரூமை கதவை திறந்து விட்டு அப்படியே உள்ளே போட்டுக்குவோம்.
பாத்ரூம்குள்ளே வந்து போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக இந்த நேரம் தூக்கி பிடிச்ச மாதிரி இருந்தோம்னா எல்லா தண்ணியுமே வெளியே போயிடும். அதுக்கப்புறம் அவ்வளோதான்.
இது பாத்ரூம். இதுதான்
இங்கே வந்து இந்த சைடு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கிளிப்பு டப்பா, அப்புறமா வந்து
இப்போ வாஷிங் மிஷின் பக்கத்தில் ஏற்ற துவைக்கிறது லிக்யூடு, துவைக்கிற லிக்யூடு இது எல்லாமே வச்சுருக்கிறோம். அப்புறம் தேங்காய் எடுக்கிறது
அப்படியே இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மாப் போடுறது வந்து அத்தை வீட்டில் இருந்தது ஒன்று, நம்ம வீட்டில் இருந்தது ஒன்று. துண்டு வந்து தனியாக நம்ம இங்கே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி துண்டு வந்து இங்கே போட்டிருக்கேன்.
அப்படியே சும்மா
தேங்காய் சில் வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கேன். பாப்பா கை படக்கூடாது அப்படிங்கிறக்காக இங்கே எடுத்து வச்சுருக்கேன். எதுக்கு அப்படின்னா சாம்பிராணி பாப்பா வந்து பாப்பாவுக்கு அந்த நாங்கள் இது போடுவோம், நலங்கிட்டு அப்படின்னா ஏடு கட்டும், அதுக்காக வந்து கம்பல்சரி வேணும். அதனால் அதை நான் தனியாக எடுத்து வச்சுப்பேன், எப்பவுமே எடுத்து வச்சுப்பேன்.
ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியே போனால் இது என்ன, இதுதாங்க ஒரு பெட்ரூம்.
ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம பெட்ரூம் வாங்க.
நம்மளோட மாஸ்டர் பெட்ரூம் இதுதான்.
ம் வாங்க. நான்
ஒரு ரவுண்டு காமிச்சிட்றேன் உங்களுக்கு. இதுதான் நம்மளோட மாஸ்டர் பெட்ரூம்.
ம்
ம் இங்கேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ரீசெண்டாக ப்ரொமோஷன் வீடியோ அதுக்காக வந்த ஃபோட்டோஸு எல்லாம் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி இந்த நேரம் வந்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா வந்து அஞ்சு மாதம் இருக்கையில் எடுத்த ஃபோட்டோ. இது வந்து பழனியில் பாப்பா வந்து அஞ்சு மாதம் பழனி கூப்பிட்டு போயிருக்கோம். சரியான மழை. பாப்பா வந்து முத முதல்ல பூ வச்சா. அது எந்த பூனா முருகர் தலை மேலே இருந்த பூ பாப்பாவோட தலைக்கு வந்துச்சு. அது வந்து நாங்கள் அப்படியே வந்து குட்டியாக ஒரு ஃப்ரேம் பண்ணிட்டோம். குட்டி அப்போ அவங்க ரொம்ப சமத்தா இருப்பாங்க பாப்பா. அப்புறம் நம்ம பெரிய பீரோ. இது வந்து இந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு இந்த வருஷம் பர்த்டேக்கு வந்து ஒருத்தவங்க சாக்லேட் ஃபுல்லாக கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க.
இந்த பீரோ எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும்.
அந்த கிஃப்டில் வந்து மேலே வந்து இருந்துச்சு. இது நம்ம ப்ரொமோஷன் வந்ததான் முனியப்பன் பிரியா சஸ்மிதா அப்படின்னு சொல்லிட்டு
இந்த பீரோ நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம அந்த வீட்டில் மூணு டோரில் வச்சுருந்த பீரோ அப்புறம் அறுத்து இங்கே பாருங்கள், அறுத்தாச்சு பீரோ ஃபுல்லாக.
அறுத்தெடுத்தது அறுத்தெடுத்தது அறுத்தெடுத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா
அதை கட் இதில் ஒரு பார்ட்டை அறுத்து எடுத்துட்டோம். இங்கே கீழே கால் பார்த்தீங்கன்னா கால் இருக்காது. அதனால பார்த்தீங்கன்னா ஆழப்பா கல் வச்சு நிப்பாட்டி இருக்கிறோம். இல்லைன்னா பீரோ நிற்காது. கொண்டு இரும்பு கடைக்கு தான் போடணும் இல்லைன்னா.
பீரோவுக்கே திறந்துடாதீங்க.
ஆமாம், பீரோவை திறந்தா எல்லா கீழே கொட்டிடும்.
இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா மாமா ரொம்ப வருஷமா இருக்கு மாமா பீரோ.
இது ரொம்ப வருஷமாக உழைக்குதுங்க. எனக்கு பதினஞ்சு வயசுலேருந்து உழைக்குது.
ஆமா, பாப்பா பேக் வந்து இங்க இருக்கு.
பதினஞ்சு வயசு
பாப்பாவோட ஆல்பம் வந்து பாப்பாவோட ஆல்பம் ஃபோட்டோ ஆல்பம் வந்து அங்கே இருக்கு.
ஃபோட்டோ ஆல்பம் இருக்குது.
அப்புறம் நம்ம கீழே தானே தூங்குவோம். அதெல்லாம் வந்துட்டு மடிச்சு இதில் வச்சுட்டோம். வா ட்ரெஸ்ஸிங் டேபிள் அங்கே. எதனால் திடீர்னு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கினீங்கன்னு உங்களுக்கு இருக்கும். கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கணும்னு நானும் கேட்டது. என்னாச்சுன்னா இது சாஞ்சிருச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து சாஞ்சிருச்சு. மேலே வந்து எல்லாமே வச்சுருந்தோம், அப்படியே சாஞ்சிருச்சு தூக்கத்தில். அந்த கால்
ஏன்னா அது கால் சும்மா தான் வச்சுருக்குறோம். அது அது டைட்டாக ஆக மாட்டேங்குது, உடஞ்சிருச்சு.
இந்த கால் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் கழண்டுருச்சா?
ஏய் பார்த்து நல்லா உள்ளதில் விழுந்துடும்.
இந்த கால்
ரெண்டுமே உடஞ்சிருச்சு. சும்மா சப்போர்ட்டுக்காக வச்சுருக்குறோம். அதை வந்து
விழுந்துருச்சு. அதனால வந்துட்டு சரி வாங்கிடலாம், சும்மா இருக்கட்டும் இது அப்படிங்கறக்காக வச்சுருக்கேன். இதில் இன்னும் என் விலையில அப்படியே தான் இருக்குது. அதுக்கு இன்னும் பாக்ஸ் ரெடி பண்ணல. பண்ணிட்டேன்னா குட்டி குட்டி பாக்ஸாக போட்டு அங்கே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இது என் விலையில டப்பா. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக முல்தானி மெட்டி, அப்புறமா பாப்பாவோட நட்ஸு எல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இங்கே வந்து வேற ஒன்றும் இல்லை. இந்த சைடு வந்து நம்ம இந்த கண்ணாடியில் தான் இதுதான் இத்தனை வருஷமாக நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளாக யூஸ் பண்ண ஒரு கண்ணாடி இதுதான்.
யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
இப்போ ரீசெண்டாக நான் இதை வந்து வாங்கினேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் யூஸ் பண்ணிக்கிற ஒரு பவுச் மாதிரி.
தண்ணியில் விளையாடும் போது யூஸ் பண்ணிக்கலாம் அது மாதிரி.
தண்ணி இப்போ மழையே மழை இந்த மாதிரி வந்ததுன்னா நம்ம உள்ளே போட்டுக்கலாம். மொபைலுக்கு வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அவ்வளோதான். இந்தா எனக்கு ரொம்ப வந்து மொபைல் பார்த்து கண்ணு வலிக்குது அப்படின்னு சொன்னனால எங்கள் மாமா வந்து வாங்கி கொடுத்தாரு. எப்படி இருக்கு?
ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல.
ஏ இது கண்ணு ரொம்ப மங்கலாக தெரியுது.
ஆ அது அது எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க. அதில் இது ஒன்று தான்.
எண்பது ரூபா கண்ணாடியில் கண்ணு மங்கலாக தான் தெரியும்.
எம் சரி சரி அவ்வளோதாங்க.
ஆமாம்.
அப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீன் ஃபோ பாப்பாவோட ஃபோட்டோ.
இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட இந்த box pencil box, அவங்களுக்கு வந்து பென்சிலு, இந்த ரூலு, ஆமாம் அவர்களோட டூல்ஸ் பாக்ஸு அதெல்லாம் கிடக்கும் உள்ளுக்குள்ள.
Pencil box, அவங்களோட டூல்ஸ் பாக்ஸ். இந்த பிளாக் கலர் ஸ்க்ரீன் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி எல்லாருமே.
ஆமாம்,
வீடியோ இங்கே எடுக்கலான்னு தான் இந்த செட்டப் இங்கே போட்டது. ஆனால் இங்கே பிரைட்னஸ் கம்மியாக இருக்குன்னா நம்ம இப்போ ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குல்லையா, அங்கே போட்டுக்கிட்டோம்.
கம்மியாக இருக்குன்ட்டு இது வந்துட்டோம். இந்த ஃபோட்டோவும் வந்து நிறைய பேர் வந்து லைவ்ல நிறைய கேட்டிருந்தீங்க.
பார்த்துருக்கீங்க.
இப்போ இது வந்து ப்ரொமோஷனுக்கு வந்தது தான். குட்டிமாவோட ஃபோட்டோ வந்து நம்ம ஃப்ரேம் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. துணி ஏன் இப்படி கன்றாவே போட்டு வச்சிருக்கீங்கன்னு நே துவச்சி துவச்சி போட்டது இப்போ தான் தூக்கி கொண்டு வந்து போட்டிருக்கோம்.
இன்றைக்கி தான் துவச்சி கால் எடுத்தது.
இப்போ கொஞ்ச நேரத்தில் மடிச்சிருவேன். ஓகேங்களா? அவ்வளோதான். வேறு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பளிப்பாக வந்ததுன்னு சொல்லலாம்.
ஆமாம்,
இல்லை எப்படின்னாலும் சொல்லிக்கலாம், அன்பளிப்பாக வந்ததுன்னே சொல்லிக்கலாம்.
இந்த ஃபோட்டோ
ஆமாம், இது வந்து நம்மளோட ஸ்டாண்டு. ம் இது வந்து என் ஃப்ரெண்டு கொண்டு வந்து கொடுத்த ஃபோட்டோ.
அவ்வளோதாங்க. ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க எல்லோரும் வீடியோவில்.
ஆமாம், பார்த்துருப்பீங்க. மேலெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
எல்லா எல்லா அட்டைப்பெட்டியெல்லாம் மேலே இருக்குது. அவ்வளோதான். மே அதில் சொல்கிற அளவுக்கு அதில் வேறு ஒன்றுமே இல்லை.
அட்டைப்பெட்டி, துணி, ஆமாம், அந்த ஜாமான் இருந்த பெட்டி இதெல்லாம் இருக்கும். இங்கிட்ட இருந்தால் சில்வர் ஜாமான், பேகு, இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் இருக்க பாத்திரம்லாம் பெருசெல்லாம்.
எல்லாத்தையுமே தூக்கி மேலே போட்டோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை தான். அந்த சில்வர் அது அது வந்து அந்த அரிசி டப்பா வந்து கண்ணன் நான் வந்து நம்ம வீடு புண்ணியாஞ்சனிக்கு வாங்கி கொடுத்தது. அவ்வளோதாங்க.
இதுதான் நம்ம பெட்ரூம். இங்கே தான் தரையில் இதுதான் படுத்து, இங்கே தான் படுத்துக்குவோம் நாங்கள்.
ஆமாம், இதுதான் நம்ம பெட்ரூம். அவ்வளோதான். மிக்சி கிரைண்டர் இங்கே வந்து இங்கே ஒரு ஓரமாக
அம்மா கீழே படுக்க முடியாது, அம்மாவுக்கு அதனால் கட்டன் கொடுத்துட்டு. ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா இடம் வைக்கிற இடம்லாம் மேடம் இங்கே இருக்காங்க. ஏன்னா சுவிட்ச் பாக்ஸ் இங்கே இருக்கிறதுனால இப்படியே மாட்டிக்கலாம் அப்படின்னு.
எனக்கு கரெக்டாக இருக்கும். ஆமாம், அவ்வளோதாங்க. பிரியா அக்கா ஹோம் டூர் போடுங்க, பிரியா அக்கா ஹோம் டூர் போடுங்க. இதுதான் நம்ம ஹோம், இதுதான் நம்ம ஹோம் டூர். ஓகேங்களா? இதில் வந்து எந்த நான் கசகசன்னு இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவீங்க. எங்கள் வீட்டில் எத்தனை தடவை எடுத்து வச்சாலும் இப்படி தான் இருக்கும். நம்ம ஒன்றும் மியூசியத்தில் இல்லை, வீட்டில் இருக்கோம். அதை மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம பேசாமல் விட்டுறணும். ஃபஸ்ட்டெல்லாம் நான் கத்திக்கிட்டே தான் இருப்பேன். எடுத்த இடத்துல எடுத்த பொருள் அப்படியே இருக்கணும்னு திட்டிகிட்டே இருப்பேன், கத்திக்கிட்டே இருப்பேன். இப்போல்லாம் கத்துறதே இல்லை. ஏன்னா கத்தி கத்தி என் எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. அதனால் வந்து விட்டுட்டேன். எங்கே வேணாலும் எதை வேணாலும் வீசிட்டு போங்க, உங்களுக்கு கசகசன்னு இருக்குன்னு தோணுதா எடுத்து வைங்கன்னு விட்டேன். இப்போ அவர் பாப்பாவும் எடுத்து வைப்பாங்க. கீழே எங்கேயாவது கிடந்துச்சுன்னா நம்ம சொல்லும் போது கேட்க மாட்டாங்க, அவங்க அவங்களே எடுத்து வச்சுக்குவாங்க. அவ்வளோதாங்க. இதில் வந்து எனக்கு மெயினாக இந்த பொருள் பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒன்று நினச்சிருப்பீங்களே, அதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
இது தாங்க நம்ம வாழ்கிற வசந்த மாளிகை. இந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்த வீடியோ பிடிச்சிருந்தா like
like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
sir, thank you guys.
கண்டிப்பாக ஹோம் ஃப்ரிட்ஜ் டோர் தனி, ஃப்ரிட்ஜ் டோர் தனியாக, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு dressing table வந்து ஃபுல்லாக எக்ஸ் நான் வச்சுருக்கிற எல்லா பொருள் எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் வந்து ஃபுல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வந்து நான் உங்களுக்கு அதை வந்து நான் வீடியோ போட்டுறேன்.
Dressing table
ஓகேங்களா? மளிகை ஜாமானம் அதெல்லாம் வந்து வீடியோ போட முடியாது. ஏன்னா நான் வாங்குறதே இல்லை இல்லை அந்த டப்பாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டப்பாவில் மட்டும்தான் ஃபுல் ஃபுல் ஃபுல்லாக இருக்கும்.
இல்லை
மித்தபடி ஒன்றும் இல்லை. ஏன்னா இருபது இருபது ரூபா தான் பேக்கெட் பேக்கெட்டாக வாங்குவேன். அப்போக்கப்போ செலவு பண்ணிடுவேன். அவ்வளோதான் முடிஞ்சு. ஒரு வாரம் ஒரு வாரம் அப்படி தான் வாங்குவேன். ஓகேங்களா? முடிச்சுக்கலாம். ஓகே.
ஓகே.
பாய். புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.